நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய சேல் போஸ்ட்டில் இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. ரெண்டுமே வந்து ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நமக்கான ஒரு என்கரேஜ் கொடுங்க. நம்ம வந்து தினசரி கால்நடைகளோட சேல்ஸ் வீடியோ வந்து வெவ்வேறு பதிவிலிருந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய முதல் மாடு பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஒரு மூன்றாம் ஈத்து மாடுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா கடை முளைப்புங்க. இந்த ஈத்தில் தான் வந்து பல்லு சேர்மானமாக இருக்குதுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து ஐந்து நாட்கள் ஆகுதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. போன ஈத்தில் ஆறு ப்ளஸ் ஆறு பன்னெண்டு லிட்டர் கறவை கொடுத்துருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து பத்து லிட்டர் கறவை கொடுத்துட்ருக்குதுங்க. இன்னொரு ஒரு வாரம் போக போகுது. நிச்சயமாக பன்னெண்டு லிட்டர் கறவை வந்து கேரண்டியாக கறக்குன்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு குணமான மாடுங்க. நல்ல ஒரு ஜெர்சி டைப்பில் நல்லா அருமையாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இரண்டாவது இன்னொரு மாடு வந்து இவங்க இடத்துலேயே வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. அதோட டீட்டெயில்ஸுமே பார்க்கலாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா இது வந்து இரண்டாம் ஈத்து மாடுங்க. மாடு வந்து கன்று போட்டு தற்போதைக்கு வந்து ஆறு நாட்கள் ஆகுதுங்க. இதுவுமே வந்து ஒரு காளை கன்று போட்டிருக்குதுங்க. தலையீத்துலேயே வந்து பன்னெண்டு லிட்டர் கறந்த மாடுங்க. நிச்சயமாக இந்த ஈத்தில் பன்னெண்டு லிட்டர் கறவை வந்து கேரண்டியாக கறக்குன்னு சொல்லிக்கிறாங்க. தற்போதைக்கு வந்து பத்து லிட்டர் கறவையில் இருக்குதுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா இதுவுமே வந்து கடை முளைப்புங்க. நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த இரண்டு மாடுகளும் வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே எம் புதுப்பட்டிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானது அப்படின்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க.